வண்ணங்களே ஆரோக்கியம் டிவி நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் வேலு. இன்றைய நிகழ்ச்சியில் பெண்களுக்கு உடலுறவில் விருப்பமில்லாத இருக்கிறதுக்கு என்ன காரணம், அதை பற்றி பார்க்கலாம். Loss of libido in female என்று சொல்லக்கூடிய பெண்களுக்கு உறவில் ஏன் விருப்பம் இல்லை, அதை பற்றி இன்றைய வீடியோவில் பார்க்கலாம். குறிப்பாக பெண்கள் என்று சொன்னாலே அவங்க உடம்புல ஏற்படக்கூடிய அனைத்து விதமான நோய்களுக்குமே மிக முக்கியமான காரணமாக இருப்பது ஹார்மோனல் இம்பேலன்ஸ். இந்த சுரப்பிகளிலே ஏற்படக்கூடிய மாற்றங்கள், இதுதான் முக்கியமான காரணம். இந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ் ஏற்படும்போது உடம்புல சுரக்கக்கூடிய அனைத்து விதமான சுரப்பிகளும் மாற்றங்கள் ஏற்பட்டு இந்த மாதிரி பிரச்சனைக்கு ஆளாகிறாங்க. குறிப்பாக இரத்த சோகை இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த மாதிரி செக்ஸில் விருப்பம் இல்லாமல் இருக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா உடல் பருமன், உடல் எடை அதிகமாக இருக்கிறவங்களுக்கு இந்த உடல் உறவில் விருப்பம் இல்லாமல் இருக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா தைராய்டு பாதிப்பு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா 100 பெண்கள் எடுத்துட்டோம் அப்படின்னா 80% பெண்களுக்கு தைராய்டு பாதிப்பு இருக்குது. இந்த மாதிரி தைராய்டு பாதிப்பு இருக்கிறவங்களுக்கும் இந்த உடல் உறவில் விருப்பம் இல்லாமல் இருக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நைட்டில் சரியாக தூங்க மாட்டாங்க. பகல் வேளை நல்லா தூங்குவாங்க, நைட்டில் தூங்க மாட்டாங்க. மொபைலை பார்த்துட்டு இல்லை நிறைய அசைவம் சாப்பிட்டு இது மாதிரி இரவில் சரியான தூக்கம் இல்லாத பெண்களுக்கும் இந்த செக்ஸில் விருப்பம் இல்லாமல் போகும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா மனம் சார்ந்த பிரச்சனைகள், ஏதேனும் ஒரு பிரச்சனை அவங்க சந்தித்திருக்கலாம். அதனுடைய காரணமாக அதே நினச்சி நினச்சி நமக்கு இது மாதிரி ஆகிடுச்சு, நமக்கு நம்ம நினச்சது நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி மனம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கும் இந்த செக்ஸில் விருப்பம் இல்லாமல் போகும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா அடிக்கடி இன்ஃபெக்ஷன், அடிக்கடி யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் ஏற்படக்கூடிய பெண்களுக்கும் இந்த உடல் உறவில் விருப்பம் இல்லாமல் போகும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா டயபெட்டிஸ், இந்த சர்க்கரை நோய் இருக்கிறவங்களுக்கும் இந்த உடல் உறவில் விருப்பம் இல்லாமல் போகும். இந்த மாதிரி பல விதமான காரணங்கள் இருக்குது. இந்த உடல் உறவில் விருப்பம் இல்லாமல் போகிறதுக்கு இத்தனை விதமான காரணங்களையும் நம்ம சரி பண்ணும்போது இது நார்மலான பொசிஷன் கொண்டு வரலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கக்கூடிய பெண்கள் மாதுளை தினசரி எடுத்துகிட்டு வரும்போது இந்த பிரச்சனையிலேருந்து விடுபட முடியும். அதே மாதிரி எண்ணெயில் பொரித்த வரித்த உணவுகள், மைதா, பரோட்டா, சப்பாத்தி இது போன்ற மாவு பொருட்களை சுத்தமாக கட் பண்ணிவிட்டு பேக்கரி ஐட்டங்கள், ஜங்க் ஃபுட்டு, அசைவம் இதெல்லாம் நீக்கிட்டு இயற்கையான முறையில் வந்து வெண்டைக்காய் எடுத்துக்கலாம், கோவக்காய் எடுத்துக்கலாம், கொத்தவரங்காய் எடுத்துக்கலாம், புடலங்காய் எடுத்துக்கலாம், சவுச்சவ் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீர்ச்சத்துக்காக வெண்பூசணி எடுத்துக்கலாம், புடலங்காய் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீர்ச்சத்து காய்கறிகள் வந்து அதிக அளவில் சேர்த்துக்கணும். அதே மாதிரி வந்து கீரை வகைகள் வந்து மணத்தக்காளி கீரை மிக முக்கியமான ஒன்று. மணத்தக்காளி கீரை வந்து தினசரி பயன்படுத்தும் போது இந்த பிரச்சனை வந்து ஈஸியாக சரி பண்ண முடியும். அதே மாதிரி மனசுக்கு வந்து ஒரு இதமான அப்படின்னு சொல்லி மனசை வந்து நம்ம சரிப்படுத்தணும் அப்படின்னா மகிழம்பூ வாங்கிட்டு வந்து அதை பவுட்ரு பண்ணி தினசரி காலை மாலை ஒரு அரை ஸ்பூன் வந்து பாலில் கலந்து சாப்பிட்டு வரும்போது இந்த மாதிரி மனம் சார்ந்த பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரிப்படுத்த முடியும். நல்ல ஒரு ஆழ்ந்த உறக்கம் வரணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா வாழைப்பழம், சீரகத்தை வந்து வறுத்து ஒரு அரை ஸ்பூன் எடுத்து ஒரு வாழைப்பழத்தோடு சாப்பிட்டு வரும்போது தினசரி இரவு நைட் டைமில் சாப்பிட்டு வரும்போது நல்ல ஒரு ஆழ்ந்த தூக்கமும் வரும். இந்த மாதிரி பிரச்சனைகள், ஹார்மோன் குறைபாடுகள் இவை எல்லாமே வந்து சரிப்படுத்த முடியும். இந்த நல்ல விஷயத்தை நீங்களும் பயன்படுத்துங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் வண்ணங்களே ஆரோக்கியம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.